வாரம் வாரம் பிடி பிடி போடு போடு.
வா வா டேய், எங்க போற? வா வா, இங்க வா, இங்க வா, உள்ள
வண்டி தோற தோற. வீடியோ வீடியோ. எங்க போயிட்டு வரேன்?
இறங்கு இறங்கு.
வேலைக்கு சார்.
எங்க வேலைக்கு போறேன்?
இது கலெக்ஷன்.
கலெக்ஷன்.
வா வா வா, கீழ வா நீ.
பேக் இல்ல, உள்ள ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் இல்லை சார்.
இவ்வளவு துணிகளை எல்லாம் வாரி வச்சிருக்கேன்.
என்ன எல்லாம் இருக்கு சாணம்.
ஆ கண்டிப்பா உண்டு. இங்க
வாக்காளர்களுக்கு குடுக்கு சாரம் எடுத்துட்டு போறேன் அப்படிதானே?
இங்க பார்க்கணும்.
வீடியோ எடுக்க போறேன் சார்.
வீடியோ எடுக்கக்கா?
ஓ, ஹெல்மெட்
ஹெல்மெட் எங்க உனக்கு?
ஹெல்மெட் அங்க, என்ன
மறந்து உடனே.
லைசன்ஸ் எடு, லைசன்ஸ் எடு.
மறந்து? லைசன்ஸ் எங்க?
இதை பாருங்க, இதை பாருங்க.
பெண்ணு ஒண்ணும் கட்டலையா இன்னும்? லைசன்ஸ பாரு.
பஞ்சத்துல அடி அண்டிரு.
இங்க இதுல எவ்வளவு லட்சணமா இருக்கேன். போய் முடிய பட்டல பெண்ணு கட்டு உடைக்க.
டேய் உள்ளத செல்லு.
இதை எடு, இதை இங்க எடு, எடு.
எங்க எங்க பைசா எங்க வச்சிருக்கிய?
இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை.
ஒண்ணு இல்லையா?
ஒரு ரூபாயும் இல்ல. வார காலையில இருந்து வாரம் ஒருத்தண்டையும் ஒரு ரூபாயும் இல்ல, சோர்ந்து பொதியும் இல்ல. எங்கல போறிய?
உங்களுக்கு தெரியாது சார்,
என்னத்த தெரியும்?
என்னத்த தெரியாது? பைசா எங்க வச்சிருக்கீங்க?
அப்டேட் ஆகாத இருக்குல்ல.
செல்லு செல்லு செல்லு.
ஆ, எங்களுக்கு கூகுள் பேல ஆல்ரெடி இட்டு தந்தாச்சு.
இருக்கானுங்க.
6000 ரூபாய் விட்டுச்சு.
பல்ல காட்டாதல.
சாவி
வீடங்க சாவி விட மாட்டேன். சாவி எடு.
சாவி என்ன இங்க இருக்கு?
சாவி எடுக்க கூடாதுன்னு ரைட்ஸ் இருக்குல்ல சார்.
என்னத்த உன்னை பாவம் பார்த்து இந்த நட்டம் போய் வெயில்ல நின்னு நாங்க வேலை பார்த்தா ரூல்ஸா?
ஹெல்மெட்டும் போடாத.
ஹெல்மெட் ஏன் போடல நீ? போன்
போல. டேய் வா வா இங்க.
ஆ சார், என்ன சார்?
எதுக்கு?
இந்த பைசைய வச்சியா முடிய விட்டேன்னா
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
போ நல்ல பிள்ளை.
அவனுக்கு ஆல்ரெடி 6000 ரூபா வந்தே. இதுக்கு மேல பைசாயும் கொடுத்து நமக்கு என்னத்த சார் இது?
பெண்ணு கட்டல, பெண்ணு கட்டி கஷ்டப்படல, சும்மா கடலை.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது.